வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். முன்னாள் ஜனாதிபதிகளின் முப்படை பாதுகாப்பு இன்று முதல் நீக்கம். ஜனவரி முதல் வாரத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் குறித்து வரவுள்ள விசேட அறிவிப்பு. இலங்கையில் புதிய அரசமைப்பு நிச்சயம் இயற்றப்படும் அனுர அரசு உறுதி. ரணிலால் அனுர அரசாங்கத்திற்கு காத்திருக்கும் சவால் எச்சரிக்கும் உதய கம்மன்பில. தனியார் பயிற்சி வகுப்புகளை நடத்த கட்டுப்பாடுகள் மீறினால் நடவடிக்கை. அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலையை நீக்குவது குறித்து பேச்சுவார்த்தை. பண்டிகை காலங்களில் வெளியிடங்களில் உணவு உண்பதால் பல நோய்கள் ஏற்படலாம், வைத்திய நிபுணர் எச்சரிக்கை. பண்டிகை காலத்தில் வீழ்ச்சியடைந்த கேக் விற்பனை மற்றும் பட்டாசு உற்பத்தி. மீனவர்கள் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வாக கச்சத்தீவை மீட்க வேண்டும் தீர்மானம் நிறைவேற்றம். யாழ்ப்பாணத்தில் 4 நாட்கள் காய்ச்சலால் பீடிக்கப்பட்ட குடும்பஸ்தர் உயிரிழப்பு.
எமது பார்வையாளர்களின் ஆதரவுடன் எமது samugam செய்திகள் 3 லட்சம் பார்வையாளர்களை பெற்றுள்ளது. எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். எமது பார்வையாளர்களில் இன்னும் சிலர் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து இணைந்திருங்கள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்ட முப்படையினரை இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் நீக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
கடந்த வாரம் நடைபெற்ற நாடாளுமன்ற கூட்டத்தில் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்டுள்ள முப்படையினரை நீக்கும் தீர்மானம் தொடர்பாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால விளக்கியிருந்தார். இதன்படி இன்று முதல் போலீஸ் அதிகாரிகள் மாத்திரமே முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடவுள்ளனர். தற்போது பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ள போலீசாரின் எண்ணிக்கையும் குறைக்கப்பட்டுள்ளதுடன் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்காக போதியளவு போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு 6 மாதங்களுக்கு ஒருமுறை மீளாய்வு செய்யப்படும் எனவும் அதற்கேற்ப பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் முப்படை வீரர்கள் நீக்கப்பட்ட போதிலும் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பில் எவ்வித பிரச்சனையும் ஏற்பட இடமளிக்கப்பட மாட்டாது என பாதுகாப்பு அமைச்சு குறிப்பிட்டுள்ளது.
ஜனவரி முதல் வாரத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் குறித்து அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் தெரிவித்ததாவது, உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மற்றும் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு அரசாங்கம் விசேட கவனம் செலுத்தியுள்ளதை வரவேற்கின்றோம். அரசியலமைப்பின் பிரகாரம் உரிய காலத்தில் தேர்தலை நடத்த வேண்டிய பொறுப்பு தேர்தல் ஆணைக்குழுவிற்கு வழங்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை கடந்த ஆண்டு மார்ச் மாதம் நடத்துவதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்த நிலையில் நிதி மற்றும் இதர காரணிகளால் திட்டமிட்டதற்கு அமைய தேர்தலை நடத்த முடியாமல் போனது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை வெகு விரைவில் நடத்துமாறு உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைகள் நிறைவடைந்தவுடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் குறித்து உறுதியான தீர்மானத்தை அறிவிப்பதாக ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம். இதற்கு அமைய ஜனவரி முதல் வாரத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் குறித்து அறிவிப்போம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு புதிதாக வேட்பு மனுக்களை கோரும் வகையில்
சட்டமூலத்தை ஜனவரி மாதம் பாராளுமன்றத்திற்கு சமர்ப்பிப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜனவரி மாதமளவில் சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டால் பிப்ரவரி மாதமளவில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பணிகளை முன்னெடுக்க முடியும் என்று தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் புதிய அரசமைப்பு இயற்றப்படும் என்ற உறுதிமொழி நிச்சயம் நிறைவேற்றப்படும். இந்த விடயத்தில் அரசு எந்த விதத்திலும் பின்வாங்காது என பிரதியமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது: நாட்டில் தற்போதுள்ள அரசமைப்புக்கு பதிலாக புதிய அரசமைப்பு கொண்டுவரப்படும் என்று உறுதிமொழி மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதற்கு மக்கள் ஆணையம் கிடைக்கப்பெற்றுள்ளது. எனவே அந்த உறுதிமொழி நிச்சயம் நிறைவேற்றப்படும். புதிய அரசமைப்பு தொடர்பில் மக்களின் கருத்துக்கள் உள்வாங்கப்படும். நாட்டில் இதுவரை இயற்றப்பட்ட அரசமைப்புகளின் போது மக்களின் கருத்துக்கள் உள்வாங்கப்படவில்லை. எம்மால் கொண்டுவரப்படும் அரசமைப்பு மக்கள் அனுமதி கிடைத்ததாக இருக்க வேண்டும். அதற்குரிய பணிகளுக்காகவே 3 வருடங்கள் என கால எல்லை குறிப்பிடப்பட்டிருக்கலாம். கடந்த கால யோசனைகளும் உள்வாங்கப்பட்டு எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் இதனை செய்வதற்கு எதிர்பார்க்கின்றோம். சில வேளை 3 வருடங்களுக்கு முன்னர் கூட அது நடக்கலாம் என்று தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் சட்டத்தின் ஆட்சியை மீட்டெடுப்பதை நோக்கமாக கொண்டு முக்கியமான சட்ட சீர்திருத்தங்களை உடனடியாக செயற்படுத்த வேண்டும் என்று ஆசிய மனித உரிமைகள் ஆணையகம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை வலியுறுத்தியுள்ளது.
எழுத்துப்பூர்வ முறையீடு ஒன்றின் ஊடாக ஆணையத்தின் கொள்கை மற்றும் திட்டங்களின் இயக்குநர் பசில் பெர்னாண்டோ இந்த வலியுறுத்தலை விடுத்துள்ளார். நாட்டின் சட்ட மற்றும் நீதி அமைப்புகளில் உள்ள முக்கிய குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்கான அவசர தேவையை அவர் அந்த முறையீட்டில் வலியுறுத்தியுள்ளார். உடனடி சீர்திருத்தம் தேவைப்படும் 3 முக்கியமான பகுதிகளை ஏற்கனவே ஆணையகம் அடையாளம் கண்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ள அவர், நீதித்துறை செயல்முறையை விரிவுபடுத்துவதற்கும் நீதி வழக்குகளில் தாமதங்களை குறைப்பதற்கும் மேல் நீதிமன்றங்களில் கடுமையான குற்றவியல் வழக்குகளின் பிற்போடப்படாத நாளாந்த விசாரணையை உறுதி செய்வதன் முக்கியத்துவத்தையும் கோரியுள்ளார். இந்த நிலையில் லஞ்சம் மற்றும் ஊழலை எதிர்த்து போராட விரிவான சட்டத்தை அறிமுகப்படுத்த வேண்டும் என்று கோரியுள்ள ஆசிய மனித உரிமைகள் ஆணையகம், இது ஆட்சி மற்றும் பொறுப்புக்கூறலில் பொதுமக்களின் நம்பிக்கையை மீட்டெடுக்க அவசியம் என்று சுட்டிக்காட்டியுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்திற்கு சவால் விடும் பிரதான நபராக செயல்படலாம் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
பொருளாதார நெருக்கடியிலிருந்து குறுகிய காலத்தில் மீட்சி பெற்றமை குறித்து வங்குரோத்து நிலையடைந்துள்ள உலக நாடுகள் ரணில் விக்ரமசிங்கவிடம் ஆலோசனை பெறுகின்றமை சிறப்பம்சமாகும் எனவும் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். அரசியலிருந்து முழுமையாக தான் ஓய்வு பெறவில்லை, செயற்பாட்டு ரீதியிலான அரசியலில் ஈடுபட்டுள்ளோம். வெற்றியும் தோல்வியும் என்றும் நிலையானது அல்ல. 2020ஆம் ஆண்டு பெரும்பான்மை ஆதரவுடன் வெற்றி பெற்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 2024ஆம் ஆண்டு படுதோல்வி அடைந்தது. அதேபோல அன்று 3 ஆசனங்களை பெற்று தேசிய மக்கள் சக்தி இன்று 159 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. ஆகவே அரசியலில் ஏதும் நடக்கலாம். ரணில் விக்ரமசிங்கே அரசியலில் இருந்து ஓய்வு பெறவில்லை. இந்த அரசாங்கத்திற்கு சவால் விடுக்கும் பிரதான நபராக அவர் செயற்படலாம். ஏனெனில் அவரது பொருளாதார கொள்கையை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க செயல்படுத்துகின்றார். 2022ஆம் ஆண்டு நாடு வங்குரோத்து நிலையடைந்த போது தனிநபராகவே ரணில் விக்ரமசிங்கே அரசாங்கத்தை பொறுப்பேற்றார். குறுகிய கால பகுதியில் நாடு வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டது. பல ஆண்டு காலமாக வங்குரோத்து நிலையில் உள்ள அர்ஜென்டினா, லெபனான், சிம்பாப்வே நாடுகள் இன்றும் வங்குரோத்து நிலையிலிருந்து மீளவில்லை என்று தெரிவித்துள்ளார்.
தாம் கடமையாற்றும் பாடசாலைகளில் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு பிரத்தியோக வகுப்புகளை நடத்துவதற்கு ஆசிரியர்களுக்கு தடை விதித்து சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது.
மேல்மாகாணத்தில் உள்ள பாடசாலை ஆசிரியர்களுக்கே இந்த தடை உத்தரவு நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இவ்வாறு விதிக்கப்பட்ட தடை பாடசாலை நேரம், பாடசாலைக்கு பின்னர் வார இறுதி நாட்கள் அல்லது பொது விடுமுறை நாட்களுக்கு பொருந்தும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேல்மாகாண கல்வி செயலாளர் KADR Nishanthi Jayasinghe கையொப்பமிட்ட இந்த சுற்றறிக்கை கல்வி பணிப்பாளர், வலய கல்வி பணிப்பாளர்கள் மற்றும் மாகாணத்தில் உள்ள அனைத்து பாடசாலை அதிபர்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. விதிமுறைகளை அனைத்து ஆசிரியர்களுக்கும் தெரிவிக்க வேண்டும் எனவும் மீறுபவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இக்கொள்கை ஆரம்பத்தில் சப்ரகமுவ மாகாணத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்டு பின்னர் மத்திய மாகாணத்திலும் நடைமுறைப்படுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலையை நீக்குவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாக அரிசி இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
தற்காலிக அடிப்படையில் அரிசிக்கான கட்டுப்பாட்டு வேலையை நீக்குவதற்கு அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட உள்ளதாக அரிசி இறக்குமதியாளர்கள் தெரிவிக்கின்றனர். அமெரிக்க டாலரின் பெறுமதி அதிகரிப்பு காரணமாக அரிசி இறக்குமதியின் போது எழுந்துள்ள பிரச்சினைகளை தீர்த்துக் கொள்வதற்காக இவ்வாறு அரிசிக்கான கட்டுப்பாட்டு வேலையை நீக்குவது குறித்து கலந்துரையாடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் மீண்டும் அரிசியின் விலை அதிகரிக்கும் சாத்தியம் எழுந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. விவசாயிகளுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் சந்தையில் அரிசி தட்டுப்பாட்டை நீக்குவது குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தி வருகிறது. இந்த நிலையில் பண்டிகை காலம் ஆரம்பித்துள்ள நிலையில் சில பிரதேசங்களில் இன்னும் பல வகையான அரிசிகளுக்கு பற்றாக்குறை நிலவுவதாக நுகர்வோர் தெரிவிக்கின்றனர். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி தொகை மூலம் இலங்கை சுங்கத்திற்கு இறக்குமதி வரியாக 430 கோடி ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளது. தனியார் துறையினால் இறக்குமதி செய்யப்பட்ட 67,000 மெட்ரிக் டன் அரிசி மூலம் இந்த வருமானம் கிடைத்துள்ளதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது.
பாடசாலை விடுமுறை மற்றும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு வெளியிடங்களுக்கு சுற்றுலாவிற்காக செல்லும் சிறுவர்கள் சுகாதாரமற்ற உணவகங்களில் உணவு மற்றும் சிற்றுண்டிகளை கொள்வனவு செய்து உண்பதால் வயிற்றுப்போக்கு மற்றும் காய்ச்சல் ஏற்படக்கூடும் என கொழும்பு சிறுவர் வைத்தியசாலையின் சிறுவர் நோய் தொடர்பான விசேட வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார்.
பண்டிகை காலங்களில் ஏற்படக்கூடிய நோய் நிலைகளில் இருந்து பாதுகாப்பு பெறுவது தொடர்பில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இதுகுறித்து அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், பாடசாலை விடுமுறை பண்டிகை காலத்தை முன்னிட்டு சிறுவர்கள் வெளியிடங்களுக்கு சுற்றுலாவுக்காக செல்வதும் அதிகரித்துள்ளது. அவ்வாறு சுற்றுலாக்களுக்கு செல்வோர் கண்களில் தென்படும் உணவகங்களிலும் கடைகளிலும் உணவு மற்றும் சிற்றுண்டிகளை கொள்வனவு செய்து உண்பதை வாடிக்கையாக கொண்டுள்ளனர். இவ்வாறு வெளியிடங்களில் உணவுப் பொருட்கள் மற்றும் பானங்களை கொள்வனவு செய்யும் போது அவதானத்துடன் செயற்பட வேண்டும். அசுத்தமான உணவுப் பொருட்களை உட்கொள்வதனால் வயிற்றுப்போக்கு, டைவயிற்று காய்ச்சல் போன்ற நோய் நிலைமைகளுக்கு ஆளாக நேரிடலாம். உணவகங்கள் மற்றும் உணவு பண்டங்களை தயாரித்து விற்பனை செய்பவர்களும் பொதுமக்களின் ஆரோக்கியத்தை கருத்தில் கொண்டு சுகாதாரமான உணவுப் பொருட்களை தயாரித்து விற்பனை செய்ய வேண்டும்.
சிறுவர்களுக்கு வயிற்றுப்போக்கு ஏதும் ஏற்படும் பட்சத்தில் எலுமிச்சை பழ பானம், அரிசி கஞ்சி, இளநீர், ஜோக்கெட், வாழைப்பழம் ஆகியவற்றை வழங்குங்கள். எண்ணெய் சார்ந்த உணவுப் பொருட்களை தவிர்க்கலாம். இதன்போது உடலில் ஏற்படக்கூடிய நீரிழப்பை கட்டுப்படுத்துவது அவசியமாகும். தொடர்ச்சியாக வயிற்றுப்போக்கு காணப்படும் பட்சத்தில் வைத்தியரை நாடுவது நல்லது. அத்தோடு இந்த நாட்களில் வாகன விபத்துகளும் அதிகரித்துள்ளன. ஆகையினால் வெளியிடங்களுக்கு பயணிக்கும் போது அவதானத்துடன் செயற்படுங்கள். ஆறு, கடல் உள்ளிட்ட நீர்நிலைகளில் நீராட விளையாட விரும்புபவர்கள் பாதுகாப்பான இடங்களில் உரிய பாதுகாப்பு முறைகளை பின்பற்றி அவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடலாம். இதன்போது பெற்றோர் பிள்ளைகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்வது அவசியம். பண்டிகை கால கொண்டாட்டங்கள் மற்றும் புது வருட கொண்டாட்டங்களில் ஈடுபடும் சிறுவர்கள் பாதுகாப்பான முறையில் மத்தாப்பு பட்டாசுகளை வெடித்து மகிழலாம். எவ்வாறெனினும் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் தீக்காயங்கள் ஏற்படவும் வாய்ப்பு உள்ளதனால் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுவது நல்லது என்றார்.
பண்டிகை காலம் நெருங்கி வருகின்ற நிலையில் நாட்டில் தற்போது பட்டாசு உற்பத்தி தொழில்துறை பாரிய அளவில் வீழ்ச்சியடைந்துள்ளதாக பட்டாசு உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
பட்டாசு உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவர் தினேஷ் பெர்னாண்டோ நேற்று ஊடகங்களுக்கு கருத்துரைக்கையிலேயே இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் நாட்டில் தற்போது பட்டாசு உள்ளிட்ட கேளிக்கை பொருட்களுக்கான கேள்வி குறைவடைந்துள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலை மையமாக கொண்டு உற்பத்தி செய்யப்பட்ட பட்டாசுகளில் 90% விற்பனை செய்யப்படாமல் எஞ்சியுள்ளன. அப்போது உற்பத்தி செய்யப்பட்ட பட்டாசுகளை நத்தார் பண்டிகை மற்றும் புதுவருட பிறப்பின் போது பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. சிலர் அனுமதி பத்திரம் பெறாமலும் சில தரமற்ற பட்டாசுகளை உற்பத்தி செய்து குறைந்த விலைக்கு விற்பனை செய்து வருவதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த நிலையில் உற்பத்தி செய்யப்பட்ட பட்டாசுகளை அவற்றுக்கான உற்பத்தி செலவுகளை மீளப் பெறுவதற்கு அவற்றை குறைந்த விலையில் சந்தைக்கு விநியோகிப்பதற்கான நடவடிக்கைகளை சில உற்பத்தியாளர்கள் முன்னெடுத்து வருவதாக பட்டாசு உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவர் தினேஷ் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
பண்டிகை காலங்களில் கேக் கொள்வனவு செய்யும் போது மக்கள் விலை தொடர்பில் அவதானமாக இருக்க வேண்டும் என்று இலங்கை பேக்கரி உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
கடந்த வருடத்தை விட இவ்வருடம் கேக் விலையில் சிறிதளவு குறைவு காணப்படுவதாக அதன் தலைவர் NK Jayewardene தெரிவித்தார். பொதுவாக பட்டர் கேக் 900 ரூபாய் முதல் 1200 ரூபாய் இடையே விற்கப்படுகிறது. தற்போதைய அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்த சந்தர்ப்பம் கிடைத்திருந்தால் பேக்கரி பொருட்களின் விலைகளை குறைத்திருக்கலாம். ஆனால் அவ்வாறான சந்தர்ப்பம் எங்களுக்கு வழங்கப்படவில்லை. கோதுமை மா, மாஜரின் விலைகளை அரசு தலையிட்டிருந்தால் குறைத்திருக்கலாம். மக்கள் அவதானமாக இருங்கள். குறைந்த விலையில் தெரிவு செய்வது மக்கள் கைகளில் தான் இருக்கிறது என்றார்.
இலங்கை இந்திய மீனவர்கள் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வாக கச்சதீவை மீட்க வேண்டும் என்று திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழக முதல்வருமான மு.க. ஸ்டாலின் தலைமையில் நேற்று இடம்பெற்ற கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
தமிழக மீனவர்கள் தொடர்ச்சியாக கைது செய்யப்படுகின்றமை மற்றும் அவர்களது படகுகள் பறிமுதல் செய்யப்படுகின்றமை என்பன அவர்களின் வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கியுள்ளது. குறித்த மீனவர்களுக்கு சிறை தண்டனை மற்றும் அபராதம் விதிக்கப்படுகின்றமையினால் இரு நாடுகளுக்கிடையே நிலவும் நல்லுறவுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் திராவிட முன்னேற்றக் கழக செயற்குழு கவலை வெளியிட்டுள்ளது. இதேவேளை தமிழக மீனவர்களின் பிரச்சினைக்கு விரைவாக தீர்வு காண்பதற்கு கச்சத்தீவை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இந்திய மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்தி திராவிட முன்னேற்றக் கழக செயற்குழுவில் தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் தையிட்டி பகுதியில் ஆக்கிரமிக்கப்பட்டு இராணுவத்தினர் வசமுள்ள காணிகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று காணி உரிமையாளரான சுகுமாரி சாருஜன் தெரிவித்துள்ளார்.
இல்லையேல் காணி உறுதிகளுடன் நாங்கள் உள்ளே நுழைவோம் என அவர் பகிரங்க அறிவிப்பொன்றையும் விடுத்துள்ளார். காணி உரிமைக்கான மக்கள் கூட்டணியின் வட பிராந்திய சந்திப்பு யாழ்ப்பாணம் பொதுசன நூலகத்தில் நடைபெற்றது. அதன்போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், யுத்தம் மௌனிக்கப்பட்டு 15 வருடங்களாகியும் இன்னமும் காணிகள் விடுவிக்கப்படவில்லை. கடந்த ஆட்சி காலங்களில் பல்வேறு வகையான போராட்டங்கள் ஈடுபட்டும் மனுக்களை கொடுத்தும் எந்தவித பயனும் கிடைக்கவில்லை. தற்போது வந்துள்ள ஆட்சி மாற்றத்தை தொடர்ந்து நாங்கள் மீண்டும் இதனை வலியுறுத்த வேண்டும் என எதிர்பார்த்துள்ளோம். முப்படையினரின் அபகரிப்புக்கு அடுத்தபடியாக மதத்தின் பெயராலும் காணி அபகரிக்கப்பட்டுள்ளது. தனியாருக்கு சொந்தமான 150 பரப்பு காணியை ஆக்கிரமித்து மொரட்டுவ பல்கலைக்கழக கட்டடக்கலை நிபுணர் ஒருவர் பௌத்த தூபியொன்றை நிறுவியுள்ளார். பாதிக்கப்பட்டு நாம் போராட்டங்களை நடத்தினோம். ஆனால் முப்படை பாதுகாப்புடன் அங்கு பூஜைகள் நடக்கின்றன. மிக விரைவாக எங்களுடைய காணிகள் எங்களுக்கு வேண்டும். நாட்டினுடைய பொருளாதாரத்தில் விவசாயம் கடற்றொழிலூடாக மிக பெரும் பங்காற்றிய வலிகாமம் வடக்கு மண்ணை ஆக்கிரமிப்பிலிருந்து விடுவித்தால் மக்கள் மீண்டும் பழைய நிலைக்கு வருவார்கள். காணிகளை மீட்பதற்காக எந்த நிலைக்கும் கீழிறங்க நாங்கள் தயாராக உள்ளோம். தீர்வு கிடைக்காவிட்டால் காணி உறுதிகளுடன் காணிகளுக்குள் நுழைவும் நம்மோடு அனைத்து தரப்பினரும் வர வேண்டும் என்றார்.
கிண்ணியாவில் மக்களின் குடியிருப்புக்குள் புகுந்து காட்டு யானைகள் அட்டகாசத்தில் ஈடுபட்டு பெரும் அழிவுகளை ஏற்படுத்தி வருவதாக அப்பகுதி மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
திருகோணமலை கிண்ணியா பிரதேச செயலக பகுதிக்குட்பட்ட ஆலங்கேணி பகுதியில் உள்ள மக்களின் குடியிருப்பு பகுதிக்குள் நேற்றைய தினம் இரவு 11 மணியளவில் நுழைந்து காட்டு யானை மேற்கொண்ட தாக்குதலில் வீடொன்று பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளதாக வீட்டு உரிமையாளர் தெரிவித்தார். இரவு நேரத்தில் தனது பிள்ளையுடன் தூங்கிக் கொண்டிருக்கும் போது குறித்த யானை தாக்குதல் இடம்பெற்றதாக தெரிவித்தார். இதனால் வீடு மற்றும் உடைமைகள் சேதமாக்கப்பட்டு தான் மயிரிழையில் உயிர் தப்பியதாகவும் தெரிவித்தார். குறித்த பகுதியில் அடிக்கடி யானை தொல்லை ஏற்படுவதனால் அந்த பிரதேச மக்கள் நிம்மதியாக தூங்க முடியாது தவிக்கின்றனர். இந்த நிலையில் பாதுகாப்பான யானை வேலியின்மையினால் யானை தொல்லையிலிருந்து பாதுகாக்குமாறும் உரிய அதிகாரிகளுக்கு கோரிக்கை விடுக்கின்றனர்.
யாழ்ப்பாணத்தில் 4 நாட்கள் காய்ச்சலால் பீடிக்கப்பட்டு குடும்பஸ்தர் ஒருவர் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார்.
கோண்டாவில் பகுதியைச் சேர்ந்த 67 வயதுடைய கந்தசாமி குணரத்தினம் என்ற 5 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் 4 தினங்களாக காய்ச்சலினால் பீடிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் அவரை நேற்று யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது.
அனுராதபுரம் தொடருந்து நிலையத்திற்கு அருகில் புகைப்படம் எடுக்க முற்பட்ட இருவர் தொடருந்தில் மோதி உயிரிழந்துள்ளனர்.
அனுராதபுரத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் பங்கேற்பதற்காக ரத்தினபுரியிலிருந்து வருகை தந்த இருவரே சம்பவத்தில் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காங்கேசன்துறையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த அதிவேக தொடருந்தில் மோதிய நிலையில் குறித்த இருவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் ரத்தினபுரியைச் சேர்ந்த 37 வயதுடைய தாயும் 18 வயதுடைய மகளுமே உயிரிழந்துள்ளனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை அனுராதபுரம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.